காசாவின் மொத்த எல்லை பகுதிகளை இஸ்ரேல் தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான மோதல் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி முதல் விடாமல் நடந்து வருகிறது. சமீபத்தில் ஹமாஸ் நடத்திய ராக்கெட் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் தற்போது ரஃபா நகரை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. ஏற்கனவே சர்வதேச நீதிமன்றம் ரஃபா நகரில் தாக்குதல் நடத்தக்கூடாது என உத்தரவிட்டிருந்த நிலையில் கைவிடப்பட்ட மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் மிகப்பெரிய ராக்கெட் தாக்குதலை அரங்கேற்றியது. இதில் பெண்கள், குழந்தைகள் என 45 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். காசாவின் பாதி மக்கள், அதாவது 2.3 மில்லியன் மக்கள் போர் காரணமாக ரஃபா நகரில் அதிகளவாக குடியேறியிருந்தனர். இந்நிலையில் எகிப்து நாட்டை ஒட்டிய காசாவின் எல்லை பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட பிடடெல்பி கொரிடோர் என அழைக்கப்படும் இந்த பகுதி ஹமாஸ் படைக்கு சுவாச பாதையாக இருப்பதாக இஸ்ரேலிய இராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் அஹாரி தெரிவித்துள்ளார். இதனிடையே காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் உலக நாடுகள் பலவும் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் அதை இஸ்ரேல் ஏற்காமல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் காசா மீதான போர் மேலும் 7 மாதங்கள் நீடிக்கும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் டிசச்சி அனேஜிபி தெரிவிக்கையில், ஹமாஸ் அமைப்பையும் அதன் அரசாங்கத்தையும் அழிக்க எங்களுக்கு இன்னும் 7 மாதங்கள் அவகாசம் தேவைப்படும். இதனால் போர் மேலும் 7 மாதங்கள் நீடிக்கும். எகிப்து எல்லையில் பெரும் பகுதியை இஸ்ரேல் ராணுவம் தற்போது கட்டுப்படுத்துகிறது என அவர் தெரிவித்துள்ளார். நேட்டோ ராணுவ கூட்டமைப்பில் இணைய முயற்சித்த உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் இந்த போரில் இருதரப்பிலும் எண்ணற்ற உயிர்கள் பலியாகியுள்ளன. இருந்த போதிலும் இந்த போர் உக்கிரம் குறையாமல் தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் உக்ரைனின் டொனஸ்க் மற்றும் லுவான்ஸ் ஆகிய நகரங்களை குறிவைத்து ரஷ்ய ராணுவ வீரர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். ஏவுகணைகளை வீசியும் கவச வாகனங்களை கொண்டும் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் இந்த சரமாரி தாக்குதலை சமாளிக்க முடியாமல் உக்ரைன் வீரர்கள் நாலாபுறமும் சிதறி ஓடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இந்த போரில் ஒரே நாளில் 400 உக்ரைன் வீரர்கள் கொல்லப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. உக்ரைன் இராணுவத்திற்கு சொந்தமான 2 டாங்கிகள், 11 கவச வாகனங்கள் ஆகியவற்றையும் தாக்கி அழித்ததாக ரஷ்யா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.